வணக்கம். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தமிழிசையுடன் தற்பொழுது இந்த சந்தித்து உரையாடி இருக்கிறார். கடந்த சில நாட்களாகவே கட்சியில் குழப்பம் நீடித்து வந்த நிலையில் தற்பொழுது நடந்திருக்கக்கூடிய இந்த சந்திப்பு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சந்திப்பாக பார்க்கப்படுகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு தென் சென்னை தொகுதியில் போட்டியிட்ட தமிழிசை அவர்கள் ஒரு பேட்டியை அளித்திருந்தார். அதாவது கட்சியில் தற்பொழுது ரவுடிகளை சேர்த்திருக்கிறார்கள் என்று அவர் ஒரு பேட்டியை அளித்திருந்தார். அதே போன்று நான் இருந்த காலகட்டங்களில் இது போன்று எந்த ஒரு ரவுடிகளையும் கட்சியில் சேர்க்கவில்லை. தற்பொழுது இரண்டு பிரிவுகளாக பிரிந்து வந்து இருக்கின்றனர். அதே போன்று உட்கட்சியில் இருப்பவர்களே என்னை விமர்சிக்கிறார்கள். அண்ணாமலை அவர்கள் அமைத்திருக்கக்கூடிய வார் ரூம் வந்து கண்டித்து ஒரு பேட்டி அளித்திருந்தார். தற்பொழுது இந்த சூழ்நிலையில் இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு நடந்த அந்த சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழாவில் அமித்ஷா உள்ளிட்ட மத்திய அமைச்சர்கள் கலந்து கொண்டனர். அப்பொழுது தமிழிசை அவர்கள் பார்த்தோமேனால் வந்து அமித்ஷா அவர்கள் கூப்பிட்டு கண்டித்து ஒரு தெரிவித்திருந்தார். இந்த பே இந்த வீடியோவானது சமூக வலைதளங்களில் பரவி மிகப்பெரிய ஒரு சர்ச்சைகளை உண்டாக்கியது என்று சொல்ல வேண்டும். அதைத் தொடர்ந்து கடந்த சில தினங்களாகவே பார்த்தோமேனால் இரு தரப்பிற்கும் இடையே தொடர்ந்து வந்து மோதல் போக்கானது நிலவி வந்த நிலையில் தற்பொழுது அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழிசை அவர்களை சந்தித்திருக்கிறார். இன்றைய தினம் மூத்த பாஜக தலைவர்களில் ஒருவர், மாநில தலைவராக திறம்பட செயல்பட்ட அக்கா திருமதி தமிழிசை அவர்களை இல்லத்திற்கே நேரில் சென்று சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி. தமிழகத்தில் தாமரை நிச்சயம் மலரும் என்பதை உறுதியுடன் கூறி அதற்காக கடினமான உழைத்த அக்கா அவர்களுக்கு வந்து மிக்க நன்றி என தெரிவித்திருக்கிறார். அவருடைய அரசியல் அனுபவமும் ஆலோசனைகளும் கட்சியின் வளர்ச்சிக்கு உத்வேகத்தை தொடர்ந்து அளிப்பதாக இருப்பதாக தற்பொழுது இந்த ட்விட்டர் வாயிலாக அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று தமிழிசை அவர்கள் பதிவிட்டிருக்கக்கூடிய பதிவு என்னவென்று சொன்னால், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தம்பி அவர்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி என அவர் ஒரு ட்விட்டர் பதிவை வெளியிட்டிருக்கிறார். இரண்டு தரப்புகளுக்கும் இடையே வந்து மோதல் போக்கு நிலவி வந்த நிலையில் நேற்று இரவு அவர் வந்து ஒரு ட்விட்டர் பதிவை வெளியிட்டிருந்தார். அதாவது தமிழகத்தில் வாக்கு சதவீதம் குறைந்ததற்கான காரணம் என்ன, வரக்கூடிய காலங்களில் தீவிரமாக பாஜக உழைக்க வேண்டும் என்று அமித்ஷா அவர்கள் என்னிடம் அறிவுரை கூறினார் என்று அந்த ட்விட்டர் பதிவில் தெரிவித்திருந்தார். அமித்ஷா அவர்கள் கண்டித்ததாக வந்து தெரிவித்திருந்த நிலையில் அவருடைய இந்த ட்விட்டின் மூலம் அந்த முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது அண்ணாமலை தமிழிசை சந்திப்பு வந்து இரண்டு தரப்பிற்கும் இடையே நிலவி வந்த அந்த மோதல் போக்கிற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் அமைந்திருப்பதாக தற்பொழுது அமைந்திருக்கிறது. வரக்கூடிய காலங்களில் வந்து சர்ச்சைக்குரிய பேட்டிகளை வந்து வெளியில் தெரிவிக்க கூடாது, முறையான பத்திரிகையாளர் சந்திப்பு வைத்து மட்டுமே இந்த செய்தியாளர் சந்திப்பை நடத்த வேண்டும், கட்சிக்கு தேவையில்லாதவர்கள் பேட்டி அளிக்க கூடாது என்று பல்வேறு உத்தரவுகளையும் மத்திய பாஜக தலைமை தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. வரக்கூடிய அதே போன்று வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து அனைவரும் தீவிரமாக உழைக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை மற்றும் தமிழிசை அவர்களுக்கு மீண்டும் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு வழங்கப்படும் என தெரிகிறது. அவர்கள் எந்தெந்த தொகுதியில் போட்டியிடுவார்களோ அந்த தொகுதிகளை மையப்படுத்தி கட்சி பணிகளை தொடர்ந்து ஆற்ற வேண்டும் என்றும் பாஜக தலைமை அறிவித்திருக்கிறது. மீண்டும் இது போன்ற ஒரு மோதல் போக்கு இரண்டு தரப்பினருக்கும் இடையே இருக்கக்கூடாது என்றும் தெளிவான அந்த விளக்கோலம் அறிவித்திருக்கிறார் அமித்ஷா அவர்கள். அந்த அறிவுரையை ஏற்றுதான் தற்பொழுது இந்த இருவரும் சந்தித்து தற்பொழுது சுமூகமான முறையில் இந்த சந்திப்பு நடந்திருக்கிறது. அவர்கள் வந்து இன்னும் சற்று நேரத்தில் பத்திரிகையாளர்களை சந்திப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.